நாங்கள் யார் அடித்தாங்க, யார் தூண்டினாங்க, இதெல்லாம் இதுக்குள்ளே போகல.
ம்.
அந்த இடத்துல யார் வந்து பெட்டர் ஃபுட்டிங்கில் இருக்காங்க, பெட்டர் இதில் யார் இருக்காங்கன்னா திருமாவளவன் தான். ஏன்னா அவர் தான் காரில் உட்காந்துருக்காரு, அவர் கூட ஒரு 25 பேர் இருக்காங்க, அவர் தனி மனிதர்.
ம்.
இவங்க என்ன இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா வேண்டுமென்றே மடக்கினாருன்றாங்க. இதெல்லாம் இப்போ வருது.
ஆமாம்.
அந்த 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 கத்துக்குட்டிகள் அவங்களுக்குலாம் ஒரு இது சொன்னோம்னா, நீங்களும் நானும் தனி மனிதனாக போய் 25 பேர் இருக்கிற இடத்துல மோதுவோமா?
சத்தியமாக விட சார்.
மோதுவோமா? நம்ம ஒரு 10 பேர் கூட வந்திருந்தா கூட சொல்லலாம், இல்லை இல்லை வெயிட் பண்ணி இவர் போய் மோதினாரு, 10 பேர் இவருக்கு ஆதரவாக வந்தாங்கன்னா பிளான்டு அட்டாக்னு அர்த்தம்.
ம்.
அவர் போய் இடிச்சாரோ இடிக்கல, அவர் ஒருத்தர் இடிக்கவே இல்லை. நான் இதெல்லாம் விட்டுறேன், ஃபேக்ட்ஸ் உள்ளே போகாதீங்க. ஒருத்தர் உங்களை வந்து ஏன் இடிச்சதுன்னு கேட்குறாரு, நீங்கள் இடிக்கலன்றீங்க.
ம்.
அவர் போலீஸ் வந்து போ போ போன்னு இறங்கி போய் போன்றாங்க. அவரும் ஒழுங்காரு ஒழுங்காரு, போலீஸ்காரன் அனுப்பிச்சி விட்றாரு.
அவன் சைலண்ட் ஆகிட்டார் சார்.
பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பட்டார்னு அடிக்கிறார்.
பட்டின்னு வந்து அடிக்கிறார் சார். ஆ.
இப்போது அங்கே உள்ளே உட்காந்துட்டு இருக்கிறார். என்ன சொல்லணும்?
அடிக்காதீங்கன்னு சொல்லியிருக்கோம்.
அந்த அந்த மனிதர் என்னை தாக்க வந்தார், நான் அவரை இதெல்லாம் வேண்டாம், கண்ணாடி இறக்கி ஹேய் அவர் தான் போறாருல ஒழுங்க விட்டுருன்னு சொல்லிடணும்.
ம்.
இல்லை அவரே இவரை அடிக்க பாஞ்சா கூட இல்லை, போலீஸை கூப்பிட்டு, போலீஸ் இருக்காங்க.
ஆமாம் சார்.
இதே கிராமத்தில் தனியாக அவர் மாட்டிக்கிட்டாரு, ஒருத்தர் கத்தி எடுத்து கொடுத்த வந்தாருன்னா எங்கள் ஜனங்கள்லாம் அவங்க அடிக்கிறாங்கன்னு சொன்னால் கரெக்டு. போலீஸ் இருக்கிறாங்க, இவர் போலீஸ், இவரோட பாதுகாப்புக்கு சார் அவர் ஏதோ தப்பாக பண்ணுறாரு, அவரை கூப்பிட்டு போங்க சார், அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போங்க சார் சொல்லிருக்கலாம்ல.
ம்.
கண்ணாடியாக இருக்காமல் உள்ளே உட்காந்துன்னு அர்த்தம், அடிதானு அர்த்தம், அடிதானு அர்த்தம்.